சித்தர் செய்தி நேயர்களுக்கு பொட்டிலுப்பு சுண்ணம் செய்முறையும் அதன் பயன்களை குறித்து வைத்திய கலாநிதி மு சேகர் அண்ணா அவர்கள் இப்பொழுது நம்மிடம் பகிர்ந்து கொள்வார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் லோகு.
அண்ணா, அந்த மருந்தினுடைய செய்முறையை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லலாம்.
அஞ்சாங்காய்ச்சல் பொட்டிலுப்பு எடுத்து அந்த அஞ்சாங்காய்ச்சல் வெடியுப்புக்கு எட்டு மடங்கு ஆதண்ட இலையை எடுத்து அரைச்சி கவசம் கட்டணும் அந்த பொட்டிலுப்புக்கு. அந்த பொட்டிலுப்பை கவசம் கட்டணத்தை குகையில் வச்சு அது ஏழு சேலை மண் செய்யணும் மூடி. எது அந்த ஆதண்ட இலையில கவசம் கட்டின அந்த பொட்டிலுப்பு.
உப்பை ம்
அப்போ அதை வந்து காய வச்சு நம்ம அந்த துருத்தி கொண்டு அந்த கங்கு கறியெல்லாம் போட்டு அந்த குகையழுகு ஊதி எடுக்கணும். ஊதி எடுக்கும்போது உங்களுக்கு சுண்ணமாக மலர்ந்துக்கு அந்த குகையழுகு ஊதி எடுக்கும்போது அது உங்களுக்கு எடுத்து பிரித்து மஞ்சள் வைக்கும்போது உங்களுக்கு குருவி ரத்தம் போல் செவக்கு சுண்ணமாயிரு அந்த பொட்டிலுப்பு. அந்த சுண்ணமான பொட்டிலுப்பு எடுத்து நாம சிறுநீரக கற்கள் கரைய ஊதல் வீக்கில் நீங்க அதுக்கு உண்டான பொடிகள் சீரக பொடியோ அல்லது நம்ம மூக்குரட்டை பொடின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கல் கரையக்கூடிய சூரணங்களோட சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு குணமாக பூரணமாக. இந்த வந்து கைவல்யமான முறை இது அனுபவமாக செய்யக்கூடியது. இது சித்தர் செய்திகளுக்காக மு சேகர்.
ம் அதாவது இருந்ததுன்னா அஞ்சாங்காய்ச்சல் பொட்டிலுப்பு, அதுக்கு ஆதண்டை இலை, அதாவது உப்பு ஒரு பங்குனா எட்டு பங்கு அளவுக்கு ஆதண்டை இலையை அரைச்சி உப்புக்கு கவசம் பண்ணி ஒரு சின்ன மண் குடுவை, அதாவது ஒரு மூசையில் போட்டு அந்த மூசை மூடி சீலை மண் செஞ்சு அது உலையில வச்சு பழுக்க நல்லா கடுங்காரமாக ஊதி எடுக்க, மூசை பழுக்க ஊதி எடுத்து ஆற விட்டு பிரித்து பார்த்தோம்னா பொட்டிலுப்பு சுண்ணமாக இருக்கும்.
ம் இலை எட்டு பங்கு கொடுக்கணும் கொடுக்கணும். ம் ம் நல்லா ஊதணும். ஊதி எடுக்க ம் பழுக்கு ஊதணும். ம் சுண்ணமாக இருக்குது.
அதை கொஞ்சம் மஞ்சள் கொடுத்து அதை செக் பண்ண நல்லா செ செவந்துருச்சுன்னா பக்குவம்.
ம் தண்ணி வச்சு குருவி குருவி ரத்தம் போல் மஞ்சள் செவக்கு மஞ்சளுக்கு.
ம் அந்த பக்குவத்தில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணத்தை எடுத்து வச்சுட்டு இதில் ஓரிரு அரிசி எடை சீரக பொடியோடவோ அல்லது கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு, உடல் ஊதல், வீக்கம் போன்ற அந்த கொடுக்கக்கூடிய அந்த சூரண பொடிகளோட சமயோசிதம் போல் இதை நினைத்து கொடுக்க நோய்கள் துரிதமாக குணமாகும்.
ம் இல்லை ம் ம் குணமாகு.
சித்தர் செய்திகளுக்காக வைத்திய கலாநிதி மு சேகரண்ணா அவர்கள்,
கல்லெல்லாம் கரைஞ்சி வெளியாகும். ம் ஆ வணக்கம் லோக்கு.
என் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
சரவணன்.
லோகநாத அடிகளார். நன்றி.